கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலு ஏழு. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன். அல்லேலூயா. இங்கே சொல்றாரு ஏசாயா தீர்க்கதரிசி, நிரந்தரமாக நான் கைவிடலை, காலாகாலமாக கைவிடலை, தொடர்ந்து கைவிடலை, மாறாக இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன்னு சொல்றார். எட்டாம் வசனத்தில் தான், இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன். இங்கே இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன்னு சொல்றார். ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன்னு சொல்றார். நம்முடைய தேவன் உருக்கமானவர், இரக்கமுள்ளவர், கரிசனை உள்ளவர், அன்புள்ளவர், கிருபை உள்ளவர். அவருடைய பண்புகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆண்டவருடைய பண்புகளுக்கு அளவே இல்லை. எல்லாத்திற்கும் ஒரு அளவு இருக்குது. ஆனால் ஆண்டவருடைய அன்புக்கு, குணாதிசயத்துக்கு ஒரு அளவே கிடையாது. அவ்வளோ மகத்துவமான தேவன் நம்முடைய தேவன். அவ்வளோ உருக்கமான தேவன் நம்முடைய தேவன். உருக்கமாய் நம்மீது கரிசனை உள்ளவராக இருக்கிறார். மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் மரித்து போனது நிமித்தமாய் காலம் கடந்து வந்தாலும் அவங்க சகோதரிக்கு மேலே ஆண்டவர் உருக்கமாக இருந்து கண்ணீர் விட்டார் சொல்லி பார்த்துட்டு அடுத்துக்கு அடுத்து பார்க்குறோம். மரித்து போன லாசரு எழுப்பி சகோதரிக்கிட்ட ஒப்படைச்சார். உருக்கமான ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். நாயினூர் விதை மீது உருக்கமாய் இருந்தபடி நல்ல மரித்து போன அவருடைய குமாரனை, வாலிப பிள்ளை எழுப்பி கொடுத்தார். நிறைய சாட்சிகளை அடுக்கி வைத்துக்கிட்டே போகலாம். ஆக நம்முடைய ஆண்டவர் நம்மை கைவிட்டாருன்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாம் நன்மைக்கு தான். இமைப்பொழுது தான் நம்ம கைவிடுவார். நிரந்தரமாக நம்ம கைவிடுகிற தேவன் அல்ல. இமைப்பொழுது, அதை கண்ணை மூடி திறக்கிறதுக்கு அளவு இமைப்பொழுது, அதான் கண்ணை மூடி திறக்கிறது அளவு. ஆனாலும் நம்மை உருக்கமான இரக்கங்களால் நம்மை சேர்த்து கொள்கிற தேவனாக இருக்கிறார். நாம தான் அவரை விட்டு விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். ஆனவே இனிமே அவரை விட்டு பிரியாதபடிக்கு உருக்கமான இரக்கங்களால் சேர்த்துக்கொள்கிற ஆண்டவர் என்றே நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இமை பொழுது உன்னை கைவிட்டேன்னு சொன்னீங்கப்பா, நிரந்தரமாக இல்லை, இமை பொழுது. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்து. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.